வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு பாரதிதாசனுடைய பாடலை பார்க்கலாம். பாரதிதாசன் பெண் கல்விக்கும் பெண் முன்னேற்றத்திற்கும் மூட நம்பிக்கைக்கு எதிராகவும் குரல் கொடுத்த ஒரு புரட்சியாளர். அவருடைய பாடல்களில் பெண் கல்வி மிகவும் வலியுறுத்தப்பட்டது. அவர் வந்து பெண் கல்வி படிச்சிருந்தா தான் அவள் வந்து குழந்தைங்களை நல்லா வளர்ப்பா. அந்த படிப்பறிவு இல்லாத பெண்கள் வ பெண்ணை வந்து களர் நிலம் ஏன்னா ஒரு நிலத்துக்கு ஒப்பிடுவதா, பெண்ணை ஒரு மண்ணுக்கு ஒப்பிடுவதா என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவருடைய கோபம் என்னவென்றால், நீ படிக்கலைன்னா நீ மண் மாதிரி அப்படின்னு ஒரு சொல்லும் போது நம்ம படிக்க தூண்டுவதற்காக தான், படிக்க வைக்கும் தூண்டுவதற்காக தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பாரதிதாசன் எழுதிய மிக அழகான ஒரு பாடல். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. கல்வியை உடைய பெண்கள் திருத்திய க திருந்திய கழனி, அங்கே நல் நல்லறி நல்ல அறிவுடைய மக்கள் விளைவது நவிலவோ நான் என்று சொல்கிறார். கல்வி இல்லாத பெண்கள் வந்து களர் நிலம், அதாவது ஒரு குறியீடுக்காக சொல்கிறார். ஒரு கல்வி அறிவில்லைன்னா அது வீண் அப்படின்றதுக்காக சொல்கிறார். களர் நிலம்னா அது மண்ணும் பெண்ணும் ஒன்றா அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. இவ சொல்லி சொல்லி வளர்ப்பா, படிச்சிருந்தா படிக்கிறானான்னு பாப்பா, படிப்பு சொல்லி தருவா, இவ்வளவு இருக்குது, படிப்பு சொல்லலைன்னா அவன் வீணாக போயிடுவான், அதனால் அவங்க பெண்கள் படித்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை, கல்வியை உடைய பெண்கள் திருத்திய கழனி. அவங்க வந்து இப்போ கல்வியுடைய பெண்கள் வந்து எப்படி ஒரு திருத்திய கழனி, நல்லா திருத்தப்பட்ட கரடு முரடு கலவி நீக்கப்பட்ட கழனிகள் எப்படி நன்றாக விளை செய்து தருமோ அது மாதிரி இந்த பெண்கள் வந்து நல்ல புதல்வர்களை வளர்ப்பார்கள் என்பதற்காக சொன்னப்பட்ட ஒரு உவமையாகத்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். திருத்திய கழனி, அங்கே நல்ல நல்லறிவுடைய மக்கள் விளைவது நவிலவோ நான், அங்கே நல்ல பையன் குழந்தைங்க தான் பிறப்பாங்க அப்படின்று சொல்லவோ என்று சொல்கிறார். மிக அழகான பாடல் இல்லையா? பாரதிதாசனை அவ அவருடைய புரட்சி கருத்துக்கும் அவருடைய ஒரு பெண் முன்னேற்றத்திற்கும் அந்த மூட நம்பிக்கை எதிர்த்து அவர் எழுதிய பாடல்களும் மிக தீவிரமானவை, மிக படிக்க வேண்டிய.